வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா வெண்டைக்காவும் வேர்க்கடலையும் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம் பாருங்கள். இது நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வெண்டைக்காய், இது வந்து நாட்டு வெண்டைக்காய் பாருங்கள். நாட்டு வெண்டைக்காய் நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும், நல்லா இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் கழுவி காய வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ என்னென்னா வேர்க்கடலையே நம்ம பொரிச்சு கூட, நான் பச்சை கடலை தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ கடலை நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். எடுத்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு திரிச்சுக்கிடணும் குறை குறைன்னு. ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிடுவோம். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது, தேங்காய் சேர்த்தா நல்லா இருக்காதுல்ல. அதனால் இப்போ நான் 1/2 கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெண்டைக்காய் அதில் சேர்த்துக்கிடுவோம். இது நல்லா கிண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ உருவி வச்சா கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். அடுத்து என்னென்னா உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம பொடி உப்பு தான் போடணும், இதுக்கு பருவு உப்பு போட்டால் செட் ஆகாது. அதனால் 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ 1 டீஸ்பூன் உப்பு போட்டாச்சு. முதல் 1/2 டீஸ்பூன், ரெண்டாவது 1/2 டீஸ்பூனு. இப்போ இதை நல்லா பெரட்டி கிண்டணும். நல்லா கிண்டுனா தான் எல்லாம் உப்பு எல்லாத்துலேயும் ஒன்றா சேரணும். இப்போ கிண்டிட்டு வந்துட்டு என்னங்கிறது காமிக்கேன். இப்போ இந்த வெண்டைக்காவை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா பெரட்டி பெரட்டி கிண்டணும். அப்போ அந்த வழுவழுப்பு போகும். மூடி வச்சிடாதீங்க. மூடி வச்சிங்கன்னா அந்த வேர்வை தண்ணி உள்ளே அடிச்சோன்னா கூட கொஞ்சம் வழுவழுன்னு வரும். அதனால் அப்படி வழுவழுன்னு வராமல் இப்படி நல்லா தொட்டு தொட்டு கிண்டணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க நல்லா சுருளணும். சுருண்டதுக்கப்புறம் மசாலா போடுவோம்னா. இப்போ வெண்டைக்காய் நல்லா வழுவழுப்பு இல்லாமல் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு என்னென்னா பொடி சேர்த்துக்கிடுவோம். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வத்தல் பொடி போட்டுக்கிடுவோம். பாருங்கள், 1 டீஸ்பூன் வத்தல் பொடி. ஏன்னா இந்த வத்தல் பொடி ரொம்ப காரமாக இருக்கும் பொடி, அதனால் போதும், கரெக்டாக வரும். இது நல்லா காரசாரமாக தான் இருக்கும். அந்த பொடி லைட்டாக போட்டாலும் போதும், நல்லா உரைக்கும். பாருங்கள், இப்போ இந்த வெண்டைக்காயெல்லாம் வழுவழுப்புலாம் இல்லை பார்த்தீங்களா? நல்லா வழுவழுப்பு இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா? ஏன்னா வழுவழுப்பாக இருக்கும். இப்போ வழுவழுப்பு இல்லை, நல்லா போயிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா லைட்டாக கிண்டிட்டு கடைசி இந்த வேர்க்கடலையே திரித்து அதில் போடுவோம். இப்போ மசாலா இது நல்லா ஒன்றா சேர்ந்தோம், நல்லா கிண்டிட்டோம் பார்த்தீங்களா? இப்போ இதில் என்ன போடணும்னா, இப்போ வேர்க்கடலையே நான் குறை குறைன்னு திரிச்சுக்க, ரொம்ப நைஸாலாம் திரிக்கக்கூடாது, குறை குறைப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதை நல்லா பெரட்டி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டுன்னு வைங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
கிண்டையிலே வாசனை அப்படி கம கமன்னு அடிக்க பாருங்க. இப்போ கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது ஒரு டேஸ்ட்டாக தெரியும். ஏன்னா தேங்காய் சேர்க்காம இதை மட்டும் திரித்து போட்டு செய்யணும். இது ஒரு அருமையாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருமே வீடியோ பார்க்க மாட்டேங்கிங்க. டெய்லி நான் வீடியோ போடுறேன், எல்லோரும் கண்டிப்பாக பார்க்கணும். 8 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. நான் எவ்வளோ போடணுங்கிறது எல்லாமே காமிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கல்ல. அதே மாதிரி செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.